இன்றைய வசனம் மாற்கு 11ஆம் அதிகாரம் 13வது வசனம். அப்பொழுது இலைகளுள்ள ஒரு அத்திமரத்தை தூரத்திலே கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமா என்று பார்க்க வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இயேசு அத்திமரத்தை பார்த்ததும் அதுல கனி இருக்குமா என்று ஆவலோடு அதன் அருகில் வருகின்றார். பசியோடு வந்து அவருடைய பசி தீரவில்லை பிரியமானவர்களே. வாஞ்சியோடு வந்து அவருடைய வாஞ்ச நிறைவேறவும் இல்லை. ஏமாற்றம் தான் கிடைத்தது. அத்திமரத்தின் தன்மைக்கு என்ன தெரியுமா? நாம் பார்த்தோமானால் அது பூ பூக்க ஆரம்பித்ததும் அதன் இலைகள் எல்லாம் உதிர்ந்து விடும். அந்த மரம் முழுவதும் பூவாக காட்சியளிக்கும். அந்த பூவிலிருந்து பிஞ்சு தோன்றும் போது அவைகள் துளிர்க்க ஆரம்பிக்கும். கனி கொடுக்கும் காலம் வரும்போது கனிகளோடு கூட ஏராளமான இலைகளும் அதுல காணப்படும். ஏராளமான இலைகள் இருந்தால் ஏராளமான கனிகளும் அந்த மரத்துல இருக்கும் பிரியமானவர்களே. எல்லா பறவைகளும் அங்கே வந்து குவிந்து விடும். குருவிகளின் சத்தம் தான் அதிகமா அங்க கேட்கும். பசியோடு நடந்து வந்த இயேசு கிறிஸ்து புசிப்பதற்கு ஏதாகிலும் கிடைக்கும் என்றுதான் இலைகள் உள்ள அந்த அத்தி மரத்தின் அருகே வருகின்றார். ஆனா பாருங்க, அந்த அத்தி மரத்துல இலைகள் இருந்ததை தவிர கனிகள் இல்லை பிரியமானவர்களே. இலைகள் அவசியம்தான், ஆனால் கர்த்தர் கனிகளை எதிர்பார்த்தார். இலைகளால் பசியாற்ற முடியாதல்லவா? கனிகள் இருந்திருக்குமானா அதை சாப்பிட்டு விட்டு இன்னும் பக்கத்து கிராமத்துக்கு போய் ஒருவேளை ஊழியம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி கூட ஏசப்பா நினைத்திருக்கலாம். ஒருவேளை மற்றவர்களுக்கு வந்து சுகத்தை கொடுத்திருக்கலாம், அநேக மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்திருக்கலாம், இப்படியாக செல்லலாம் என்று சொல்லி கூட ஏசப்பா நினைத்திருக்க கூடும். ஒருவேளை மரத்தின் மேன்மைய கனிகளில் அல்லவா இருக்கிறது. கனி இல்லை என்றால் என்ன பிரயோஜனம் பிரியமானவர்களே? இன்றைக்கும் கூட பெரும்பாலான கிறிஸ்தவர்களிடம் இலைகள் தான் காணப்படுகின்றன. நாங்களும் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு பெயர் கிறிஸ்தவர்களாகவே இன்னும் வாழ்கின்றார்கள். ஏராளமான பேர் அப்படித்தான் இருக்கிறார்கள் பிரியமானவர்களே. கனிகளும் இல்லாமல் இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியமும் இல்லாமல் இருக்கிறார்கள். அவருடைய கர்த்தருடைய அன்பை ருசித்து பார்த்தால் தானே அவருடைய அன்பை தெரியும். ஏசப்பா எப்படிப்பட்டவர் என்பதை அவரோடு கூட பேசாவிட்டால், அவரோடு கூட பழகாவிட்டால் எப்படி பிரியமானவர்களே அவருடைய அன்பை நம்ம ருசிக்க முடியும்? ஏசப்பா நல்லவர்னு சொல்லி நான் எப்படி நம்ம அறிந்து கொள்ள முடியும் பிரியமானவர்களே? இப்படிதான் அநேக கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். எப்படியோ நம்ம பரம்பரையா நம்ம குடும்பமே கிறிஸ்தவர்கள் தான், அதனால நம்ம கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லி குடும்ப ஜெபம் பண்ணாதவங்க கூட இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் இருக்கிறாங்க. நாங்களும் கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லி கொள்வாங்க. ஆனா எங்க பரம்பரை, எங்க தாத்தா, எங்க பாட்டி, எங்க குடும்பங்கள் எல்லாமே நாங்க கிறிஸ்தவர்கள் தான் அப்படின்னு சொல்லி அவங்க அழகாக பேசுவாங்க. ஆனா ஏசப்பாவோடு கூட ஒரு தொடர்பே இருக்காது. ஏதோ ஆலயத்துக்கு போவாங்க, வாரத்துக்கு ஒரு முறை போவாங்க. ஆனா ஏசப்பாவுக்கும் அவங்களுக்கும் ஒரு தொடர்பே இருக்காது பிரியமானவர்களே. அப்படி ஒரு கனி இல்லாத ஒரு வாழ்க்கை தான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த பாரம்பரியமா ஒரு சடங்காச்சாரமா அப்படிதான் நிறைய இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறத நாம கூட பார்க்கிறோம் இல்லையா? சில பேர் கர்த்தரோடு நாங்க இருக்கிற அனுபவம் என்னன்னே எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி கூட சொல்லுவாங்க. அவங்க கிறிஸ்தவர்களா இருப்பாங்க, ஆனா ஏசப்பாவோடு எப்படி பேசணும், எப்படி ஜெபிக்கணும்னு கூட தெரியாமையே நிறைய பேர் இருப்பாங்க. ஐயோ எங்களுக்கு ஜெபிக்க தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
கர்த்தரோடு இருக்கிற அனுபவம்னா என்ன அப்படின்னு சொல்லிவிட தெரியாமலேயே புரியாமலேயே இன்னைக்கு அநேக மக்கள் தங்களுடைய வாழ்க்கை கடைசி மூச்சு வரையிலும் கூட அப்படியே ஓடி முடித்து விடுகிறார்கள் பிரியமானவர்களே. எத்தனை ஒரு வேதனைக்குரிய காரியம் அல்லவா? இது மிகவும் ஒரு மனதுக்கு கஷ்டமான ஒரு காரியம். ஆனா ஏசப்பா அவருடைய அன்பை நம்ம அறிந்து கொள்ளணும். கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டாலும் கூட ஏசப்பாவுக்கும் நமக்கு என்ன ஒரு உறவு இருக்கிறது? நம்ம அவரோடு கூட பேசும்போது தானே அவர் நம்மளோடு கூட பேசுவார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில கனி இருக்க வேண்டுமே பிரியமானவர்களே. ஏசப்பாவை தேடணுமே, அவருடைய அன்பை நம்ம அறிந்து கொள்ளணும் இல்லையா? அப்படியாகத்தான் ஏசப்பா எதிர்பார்க்கிறார். விசுவாசத்தோடு நம்ம ஏசப்பாவை நம்ம சார்ந்து கொள்ளணும் பிரியமானவர்களே. நாம் பாரம்பரியமா இருந்து விட்டு போகிற ஒரு வாழ்க்கை அல்ல. கர்த்தரோடு கூட நித்திய நித்தியமா காலமா நாம் வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கைக்குள்ளாக நாம் கடந்து செல்ல வேண்டும் அல்லவா? இப்போது நாம் ஏசப்பாவோடு கூட பேசுகின்ற அந்த அனுபவம் இருக்கும் பொழுதுதான் நாம் நித்திய நித்திய காலமாய் தேவனோடு கூட நாம் வாழ முடியும். இப்போது ஏசப்பாவோடு கூட பேசாமல் நம்முடைய வாழ்க்கையின் ஓட்டம் வரையிலும் நாம் ஓடிக்கொண்டே வெறுமனையாக ஓடிக்கொண்டிருப்போமானால், ஏசப்பாவுக்கும் நமக்கும் ஐக்கியமே இல்லாமல் இருக்குமானால் எப்படி ஏசப்பாவுடைய அன்பை நாம் புரிந்து கொள்ள முடியும் பிரியமானவர்களே? விசுவாசத்தை பற்றி கூட நம்ம சிந்திக்கும் போது ஒன்று இலைகளா இருக்கும் விசுவாசமும் உண்டு, கனிகளா இருக்கும் விசுவாசமும் உண்டு பிரியமானவர்களே. இலை என்பது இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களை குறிக்கிறது, கனி என்பது ஆவிக்குரிய செழுமையை குறிக்கிறது பிரியமானவர்களே. ஆவிக்குரிய கனி இல்லாமல் இம்மைக்குரிய ஆசீர்வாதங்கள் ஆகிய இலைகளை பெற்றுக்கொண்டிருந்தால் ஒரு பிரயோஜனமும் இல்லை பிரியமானவர்களே. இம்மைக்குரிய ஆசீர்வாதம் நிச்சயம் நமக்கு தேவை. அப்போதுதான் நாம கூட நன்றாக ஏசப்பாவுடைய பிள்ளைங்க நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துல நம்ம மற்றவங்கள் சொல்லும் அளவுக்கு நாம் நடந்து கொள்ள முடியும். மற்ற ஊழியங்களுக்கு கொடுக்க முடியும். மற்ற மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு நாம் கொடுத்து உதவ வேண்டுமானால் கர்த்தரிடத்திலிருந்து நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது மட்டும்தான் நம்ம ஆசீர்வாதமாக இருக்க முடியும் பிரியமானவர்களே. ஆனா கனி கொடுப்பதின் மூலமாகவே மட்டுமே பெற்ற ஆசீர்வாதங்களை நாம் தக்க வைத்துக் கொள்ள முடியும். இந்த வசனத்தை கேட்கிற யாரா இருந்தாலும் கூட பிரியமானவர்களே, ஏசப்பா மரத்தை பார்த்து கனி இருக்கும் என்று நினைத்து ஏமாற்றம் அடைந்தது போல நாமும் கூட நம்ம ஏசப்பாவை இவ்வளோ விளக்கரையை செலுத்தி கடைசி மூச்சு வரையிலும் கூட ரத்தத்தை, கடைசி சொட்டு ரத்தத்தையும் சிந்தி கொடுத்தாரே பிரியமானவர்களே. எத்தனை அவமானங்கள், எத்தனை நிந்தைகள், எத்தனை பரிகாசங்கள், எத்தனை எத்தனை எத்தனையோ வார்த்தைகள், அத்தனைவற்றையும் சகித்து கொண்டு யாருக்காக? நமக்காகத்தானே பிரியமானவர்களே. நம்மை வாழ வைப்பதற்காக, நம்மை பரலோகம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக, அவரோடு கூட நித்திய நித்திய காலமாய் நாமும் வாழ வேண்டும் என்பதற்காகத்தானே இத்தனை கல்வாரியிலே சிலுவை பாடுகளிலே அவர் வேதனைகளை அனுபவித்தார். நமக்காக, நமக்காக மாத்திரமே பிரியமானவர்களே. ஒரு பிள்ளைகள் கூட கெட்டு போவது அவருடைய சித்தம் அல்ல, அல்லவே அல்ல. எல்லாரும் மனம் திரும்பி அவருடைய பிள்ளைகளாக மாற வேண்டும், கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றுதான் இயேசு கிறிஸ்து விரும்புகின்றார் பிரியமானவர்களே. இன்றைக்கும் கூட நாம் அந்த பரலோக தகப்பனுக்கு பிள்ளைகள் என்று ஆராதிக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் கூட ஏசப்பாவை சந்தோஷப்படுத்துகிற கனி நிறைந்த ஒரு வாழ்வு வாழ நாம அர்ப்பணிப்போமா பிரியமானவர்களே? ஏசப்பா நம்ம மூலமா சந்தோஷப்படுறாங்களா? இத்தனை வேதனைகளை பாடுகளை அவங்க சகிச்சாங்களே ஏசப்பா, அந்த ஏசப்பாவுக்கு நம்ம நன்றியுள்ளவங்களா நம்ம காணப்படுவோமா? நம்மை பார்க்கும்போது ஏசப்பா, ஐயோ என் பிள்ளை என்ன நேசிக்குது, இந்த உலகத்துல கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழுது, என்னை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழுது, இந்த உலகத்தை சார்ந்து அல்ல வேறு பிரிக்கப்பட்ட ஒரு பிள்ளையா, அந்த உலகத்தின் அசுத்தங்களையும் பாவங்களையும் மேற்கொண்டு கனி நிறைந்த ஒரு வாழ்வு என் பிள்ளை வாழுது அப்படின்னு சொல்லி ஏசப்பா சந்தோஷப்படுகிற அளவுக்கு நம்ம வாழ்கிறோமா? நாம் யோசித்து பார்ப்போம். ஒருவேளை அப்படி இல்லாமல் ஒருவேளை இதுவரையிலும் கூட அறிந்தும் அறியாமல் நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள். ஆனால் ஒன்று செய்யுங்கள் பிரியமானவர்களே, ஏசப்பாவுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ உங்களை நீங்க அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. ஏசப்பா விரும்புகிற அவரோ விரும்பி ஏசப்பாவோடு கூட அவருடைய பிள்ளையா நம்ம வாழ்வதற்கு அவரோடு கூட இணைந்திருக்கும் பொழுது மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட காரியங்களை நாம் வாஞ்சிப்போம், ஜெபிப்போம். ஏசப்பா நமக்கு எல்லாவற்றிலும் உதவி செய்வார். ஒருவேளை இந்த உலகத்தின் மக்களை போல நம்ம அந்த பழகுகிற காரியங்கள், வேலைக்கு செல்கிற மக்கள், இப்படி நம்மளோடு கூட பழகுகிற மக்களுடைய சுபாவங்கள் நமக்குள்ளே இருக்குமானால் அவர்கள் வழியிலே நம்மளையும் இந்த பிசாசு இழுத்து சென்று விடுவான். ஆனால் கொஞ்சம் ஞானமுள்ளவர்களாக நாம் செயல்பட்டு ஏசப்பாவை சார்ந்து கொண்டு அனுதினமும் ஜெபித்து ஏசப்பாவுக்கு பிரியமான பிள்ளைகளை வாழ வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தோடு நாம் வாழும்போது, ஏசப்பா எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கேட்கும்போது நிச்சயமாக நீங்க ஏசப்பா உங்களுக்கு உதவி செய்வார். ஏசப்பாவோடு கூட இணைந்து நிலைத்திருங்க. மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும். ஏசப்பாவை சந்தோஷப்படுத்த முடியும். உங்க மூலமா ஏசப்பா மிகுந்த சந்தோஷம் அடைவார் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த வேலையிலும் கூட அத்தி மரத்தை குறித்து நாங்கள் பார்க்கும் பொழுது ஏசப்பா, நீங்க பசியோடு நீங்க வரும் பொழுது அந்த மரத்துல ஆண்டவரே கனி இருக்கும், எதையாவது பழத்தை சாப்பிடலாம் என்று சொல்லி நீங்க வந்தீங்கப்பா. ஆனா பழம் ஒன்றும் இல்லை ஆண்டவரே. ஆண்டவரே, ஆனாலும் கூட அப்பா அந்த பழம் இருந்தால் ஆண்டவரே அப்பா நீங்க ஆண்டவரே மிகுந்த சந்தோஷமாய் அதை ஆண்டவரை உட்கொண்டு இன்னும் மற்ற மக்களுக்கு மற்ற கிராமத்துக்கு நீங்க போய் சுவிசேஷத்தை சொல்லியிருப்பீங்கப்பா. உங்க அன்பு அநேக பேர் அறிந்திருப்பாங்கப்பா. ஆனா ஆண்டவரே அந்த மரத்துல கனி இல்லாததுனால அந்த மரம் ஆண்டவரே சபித்ததுனால பட்டு போயிடுச்சு என்று சொல்லி நாம் பார்க்கிறோமே ஆண்டவரே. அப்படியாக ஆண்டவரே இன்றைக்கும் கூட எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஒரு கனி நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ ஏசப்பா நாங்கள் ஆண்டவரே உம்மை பற்றிக்கொள்ள எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உடைய கரத்துக்குள்ள ஒப்புக் கொடுக்கிறோம். ஒருவேளை இதுவரையிலும் அப்படிப்பட்ட அனுபவங்கள் இல்லை என்றாலும் ஆண்டவரே இந்த நாளிலும் கூட ஒரு புது தீர்மானங்களை எடுத்தவர்களாக கனியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ, என் ஏசப்பாவை பிரியப்படுத்த, என் ஏசப்பாவை சந்தோஷப்படுத்த, என் ஏசப்பாவோடு கூட நாங்கள் இணைந்திருக்க ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மிடத்திலே கேட்கும்போது ஏசப்பா நீங்க அந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அந்த கனி நிறைந்த ஒரு வாழ்வை நீங்க கொடுங்க, உங்க சுபாவத்தை கொடுங்க ஆண்டவரே. இந்த உலகத்தின் அசுத்தங்களும் பாவங்களும் ஆண்டவரே அப்ப கரைபிடித்து இந்த பிள்ளைகளை போடாதபடி, கனி நிறைந்த வாழ்வை வாழக்கூடாதபடிக்கு பாவங்களும் இச்சைகளும் பிள்ளைகளை அழுத்தி போடாதபடி, சத்துரு இந்த பிள்ளைகளை மோசம் போக்காதபடி இந்த பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தி உம்மோடு இணைந்திருக்கத்தக்கதாக ஆண்டவரே பிள்ளைகளுக்கு கிருபை தாங்க. ஆண்டவரே உமக்கு நன்றி. ஆண்டவரே நீங்க ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு கனி கொடுக்கும் போது மிகுந்த சந்தோஷப்படுவீங்கப்பா. அப்படியாக நாங்களும் கூட நடந்து கொள்ள என் தேவன் எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்பா. எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.